உம்மேல் வாஞ்சையாயிருப்பதனால் என்னை விடுவிப்பீர் நிச்சயமாய். உந்தன் நாமத்தை அறிந்ததனால் வைப்பீர் உயர்ந்த அடைக்கலத்தில்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்துகின்றோம். வாருங்கள் தேவ பிள்ளைகளை, மீண்டும் தேவனுடைய ஆசீர்வாத செய்திகளை நாம் பெற்று தேவனுக்குள் பலனடைந்து வெற்றியாய் வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக.
ஆபத்து நாளில் கூப்பிடும் எனக்கு பதில் அளிப்பீர் வெகு விரைவில். ஆபத்து நாளில் கூப்பிடும் எனக்கு பதில் அளிப்பீர் வெகு விரைவில். என்னுடன் இருப்பீர், தப்புவிப்பீர், தலை நிமிர செய்திடுவீர். என்னுடன் இருப்பீர், தப்புவிப்பீர், தலை நிமிர செய்திடுவீர்.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, செப்டம்பர் மாதத்துக்காய் தேவன் நமக்காக வைத்த வாக்குத்தத்த வார்த்தை ஏசாயாவின் புத்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தினுடைய இரண்டாவது பகுதி. எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவர் நீரே. ஆம் சகோதரனே, சகோதரி, மாதத்தின் கடைசி வாரத்திலே வந்திருக்கிறோம். ஒன்பது மாதங்களை நிறைவாய் நடத்தின ஒரு தேவன் ஆச்சரியமான தம்முடைய கிரியைகளை நமக்காக நடப்பிக்க ஆயத்தமாயிருக்கிற தேவன். தேவனை தேடுகிற பிள்ளைகளை அவர் ஒரு பொழுதும் கைவிடுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த நாளில தேவ பிள்ளைகளே, கர்த்தராகிய தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் வல்லமையின் காரியங்களை செய்து கர்த்தர் இன்றைக்கு உங்களை நடத்துவாராக.
ஆம் தேவ பிள்ளைகளே, எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காய் நடத்தி வருகிற ஒரு தேவன். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாய் அவருக்கு சித்தமானவைகளை எல்லாம் நமக்கு செய்வேன் என்று சொல்லுகிற ஒரு ஆண்டவர், அவர் சித்தத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் நிறைவேற்ற இருக்கிறார். ஆகவே இன்றைக்கு அவருடைய சித்தத்தை பெற்றுக் கொள்ளுகிற தேவ பிள்ளைகளாய் அதற்கேற்ற பாத்திரங்களாய் எங்களை ஆயத்தப்படுத்த கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அங்கே எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், பிதாவே, நாங்கள் குயவன் கையிலே இருக்கிற ஒரு களிமண்ணை போல நாங்கள் இருக்கிறோம். அதை சொல்வதற்கு காரணம், அங்கே குயவன் தன் இஷ்டப்படி தன்னுடைய மனதுக்கு விருப்பத்துக்கு ஏற்றபடி தன் கையிலே இருக்கிற அந்த களிமண்ணை ஒரு பாண்டமாய் மட்பாண்டமாய் அவன் அங்கே உருவாக்குகிறான். இங்கே அவர் சொல்லுகிறார், ஒருவேளை அவர் கையிலே அது இருக்கிற பொழுது, அது கெட்டு போகிற பொழுது அதை வேறு ஒரு பாத்திரமாகவும் வனைவதற்கு குயவனாலே முடியும் என்பதை அவர் எங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, தேவன் தமக்கு சித்தமானதை எல்லாம் செய்வார். தமக்கு சித்தமானதை மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில அவர் நடப்பிப்பார். அப்படி அவர் நடப்பிப்பாராக இருந்தால் அவருடைய சித்தத்துக்கு ஏற்றபடி அவருடைய பிள்ளைகளாய் அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ற வாக்குத்தத்தம் உண்டு, தேவனுடைய அழைப்பு உண்டு, அவருடைய வழிநடத்தல் உண்டு. ஜபிக்கிற பொழுது, கர்த்தரிடத்திலே விண்ணப்பம் பண்ணுகிற பொழுது வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் கிரியை செய்கிற வல்லமை நம்மிடத்திலே இருக்கு, நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட எல்லாம் நமக்குள்ளே இருக்கிற பொழுது தேவ பிள்ளைகளே, தேவனுடைய சித்தத்தை கண்டு அதற்கு ஏற்றபடி நம்முடைய வாழ்வை நாம் கர்த்தருக்குள்ளே நாம் நடத்தும்படி நாம் ஆயத்தமாகுவோமாக இருந்தால் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு தேவனுடைய அந்த கிரியை செய்கிற ஒரு தேவனை உங்களுக்கு அங்கே நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். இன்றைக்கு முழுவதுமாக தேவ பிள்ளைகளே, கர்த்தரிடத்துல உங்களை ஒப்பு கொடுத்து அவருடைய சித்தம் எங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற வேண்டும் என்று சொல்லி உங்களை நீங்கள் அர்ப்பணித்து நீங்கள் இருப்பீர்களாக இருந்தால் தேவ பிள்ளைகளே, அங்கே கிரியைகள் எல்லாம் எங்களுக்கு நடத்தி வருகிற தேவனுடைய நடத்துதலை நீங்கள் அங்கே பார்க்க முடியும். ஆகவே சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு தேவ சித்தத்துக்கு நேராக நடக்கும்படி நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்பது என்கிற பொழுது, நாம் கடந்த வாரங்களிலே நாம் சிந்தித்ததை போல விசுவாசித்து நடக்கிறவர்களாய் தேவனுடைய மகிமைக்காகவே வாழ வேண்டும் என்கிற ஒரு நோக்கமுடையவர்களாக மனமாற்றம் நிறைந்த ஒரு புதிய வாழ்க்கையை நாம் ஏற்படுத்தி கொண்டு பரிசுத்த ஆவியின் பலனை பெற்று கர்த்தர் நமக்கு தரும் வரைக்கும், கர்த்தர் தம்முடைய சித்தத்தை நம்மை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றும் வரைக்கும் நாம் அபிஷேகம் நிறைந்தவர்களாய் தேவனுக்குள் நாம் வைராக்கியமாய் வாழ நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்று நாம் கடந்த வாரங்களிலே நாம் சிந்தித்தோம். ஆனால் இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, அநேக பிள்ளைகளுக்கு தேவ பிள்ளைகளுக்கு இருக்கின்ற ஒரு கேள்வி, கர்த்தருடைய சித்தத்தை நான் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? தேவனுடைய சித்தத்துக்கு நேராகத்தான் கர்த்தர் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நான் எப்படி கண்டுகொள்ள முடியும்? தேவனுடைய காரியம் என்ன? தேவன் என் மீது வைத்திருக்கிற அவருடைய நோக்கம் என்ன என்பதை நான் எப்படி நான் உணர்ந்து கொள்ள முடியும் என்று கேட்கிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். அவர்களுக்காக இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, ரெண்டு தீமோத்தேயுவின் புத்தகம் மூன்றாவது அதிகாரத்திலே அங்கே பதினான்காவது வசனத்திலிருந்து உங்களுக்கு சில காரியங்களை காண்பிக்க நான் விரும்புகிறேன். காரணம், எங்கள் கிரியைகள் எல்லாம் எங்களுக்காய் நடத்தி வருகிற ஒரு தேவன் தமக்கு சித்தமானவைகளை அவர் செய்கிறார் என்றார். என் வாழ்க்கையிலே தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு நினைப்பூட்டுகிற வார்த்தைகளாய் இந்த வார்த்தைகளை நான் அங்கே காண்கின்றேன். அந்த பதினாலாவது வசனம் சொல்கிறது, நீ கற்று நிச்சயித்து கொண்டவைகளில் நிலைத்திரு என்று அவர் சொல்லுகிறார். ஒரு இளம் ஊழியக்காரனுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிற பொழுது அவருக்கு கொடுக்கப்படுகிற முதல் ஆலோசனை அல்லது அவருக்கு கொடுக்கப்படுகிற ஒரு முக்கியமான ஒரு ஆலோசனை, எவைகளை நீ கற்று நிச்சயித்து கொண்டாயோ அவைகளிலே நிலைத்திரு என்று அங்கே வேதம் சொல்லுகிறது. அப்படின்றால் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகளுக்கு வார்த்தை தெரிகின்றது, வசனம் தெரிகிறது, வசனம் என்ன சொல்லுகிறது என்பது நன்றாய் தெரிகிறது. மனப்பாடம் பண்ணினவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த வசனங்களை மனப்பாடம் பண்ணினவர்கள், தெரிந்து வைத்திருக்கிறவர்கள், நம்முடைய வாழ்க்கையிலே அவைகளை நாம் ஏற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே அதற்கென்று நாம் வாழ்ந்து அந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட கிரியையை நடப்பிக்கிறது என்பதை நாம் அனுபவ ரீதியாய் கண்டுகொண்டு நிச்சயித்தவர்களாக தேவ பிள்ளைகளே நாம் நம்முடைய வாழ்வை நாம் கொண்டு செல்வோமாக இருந்தால் அநேக தடைகள், அநேக யோசனைகள், அநேக நின்றுவிடக்கூடிய இனிமேல் நான் தொடர முடியாது என்று நினைக்கிற சூழ்நிலைகளிலும் நம்மை இந்த வார்த்தை முன் செல்லும்படி ஏவி நம்மை நடத்துகிறதாய் அது காணப்படுகிறது. அது மட்டுமல்ல தேவ பிள்ளைகளே, பதினாறாவது வசனத்திலே இந்த தேவனுடைய சித்தத்தை ஒரு தேவ பிள்ளைகள் அறிந்து கொள்வது மட்டுமல்ல, தேவனுடைய சித்தத்திலே அவர்கள் நடத்தப்படுகிற பொழுது கர்த்தரை நன்றாய் உணர்ந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் அங்கே வேத வாக்கியங்கள், அதாவது தேவனுடைய வசனம் நமக்கு என்ன செய்கிறது, எப்படி உதவி செய்கிறது என்பதை அந்த பதினாறாவது வசனம் நமக்கு சொல்லுகிறது. அதை வாசிக்கிறேன், கேளுங்கள். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்துதலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது என்று அங்கே வாசிக்கிறோம்.
எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே வார்த்தை சொல்லுகின்றது, தேவ வசனங்கள் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. இந்த தேவ வசனங்கள் என்ன செய்கிறது? தேவனுக்கென்று நம்மை முழுவதுமாய் அர்ப்பணித்து, தேவனுக்கென்று நம்மை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து, அவருடைய நிறைவை பெற்று, அவருடைய கிருபையை பெற்று, அவருடையவர்களாக நாம் வாழ்ந்து எங்களுக்காக கிரியை நடத்தி வருகிற தேவனை எதிர்பார்த்து காத்திருக்கிற பொழுது ஏற்படுகிற குழப்பங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை, தேவ வசனம் ஆனது அது எவ்வளவு முக்கியமான பணியை அது செய்கிறது என்பதை இங்கே இந்த வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதுகிற பொழுது சொல்லுகிறார். இன்றைக்கு அநேகர் கிறிஸ்தவ உலகத்திலே இன்றைக்கு அநேக பிரசங்கிமாரை நீங்கள் பார்க்கலாம். அநேக இந்த சமூக ஊடகங்கள் மூலமாக, அந்த சோசியல் மீடியா ஊடாக தேவ பிள்ளைகளே கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறவர்கள் இன்றைக்கு அநேகர் இருக்கிறார். ஆனால் அங்கே பெரும்பாலானோர் செய்கிற காரியம், இந்த வார்த்தையை கொண்டு மற்றவர்களை திருத்த நினைக்கிறார், மற்றவர்களை குறை சாட நினைக்கிறார்கள், மற்றவர்களுடைய தவறுகளை சுட்டிக்காட்ட அந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். இந்த வசனம் நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்கின்றது? முதலாவது வேதம் சொல்லுகின்ற காரியம் பதினேழாவது வசனத்திலே உபதேசத்துக்கும் என்று நீங்கள் வாசிக்கலாம். அதாவது தேவ பிள்ளைகளை நமக்கு சொல்லிக் கொடுப்பதற்காய், கற்றுக் கொடுப்பதற்காய், தேவனுடைய வழிகளை, கர்த்தருடைய பாதையை, தேவனுடைய சமூகத்தை தேவ பிள்ளைகளை அவருடைய பிள்ளைகளுக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்கும்படியாய் இந்த வேத வார்த்தை நமக்கு அங்கே. இரண்டாவதாக இந்த வேத வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில எதற்காய் கொடுக்கப்படுகிறது? பதினேழாவது வசனத்தின் இரண்டாவது பகுதி சொல்கிறது, கடிந்து கொள்ளுதலுக்கும் என்று அங்கே வாசிக்கின்றோம். ஆம் தேவ பிள்ளை, யாரை கடிந்து கொள்வதற்கு? இந்த வார்த்தை கூட மற்றவரை கடிந்து கொள்வதற்கு. இன்றைக்கு அநேக பிரசங்க மேடைகளிலே, பிரசங்க பீடங்களிலிருந்து அங்கே கடிந்து கொள்ளப்படுகிற வார்த்தைகள் வருகிறது. எங்கே என கேட்டால் சொல்லுவார்கள், நாங்கள் எச்சரிக்கிறோம், தேவ வார்த்தையினால் எச்சரிக்கிறோம். நல்லதுதான் தேவ பிள்ளைகளே, தேவ வார்த்தையினாலே நாம் புத்தி சொல்ல வேண்டும். ஆனால் முதலாவது வேதம் சொல்லுகிறது, தீமோத்தேயுவே அங்கே சீர்திருந்துதலுக்காக, அதாவது கற்று நிச்சயித்துக் கொண்டவைகளை நிலைத்திரு என்று சொல்லுகிற பொழுது அவர் சொல்லுகிறார், தேவ ஆவியினால் அருளப்பட்ட இந்த வார்த்தைகள் கடிந்து கொள்ளுதலுக்காய் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கும்படி, நம்முடைய தவறுகளை நாம் ஆராய்ந்து பார்க்கும்படியாக, தேவனுக்கு விரோதமான வாழ்க்கை நம்மிடத்தில் இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பார்க்கும்படியாக தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் தேவ பிள்ளைகளே, அது தேவ பிள்ளைகள் தேவனுடையவர்களாய், தேவனுக்கு ஏற்றவர்களாய் தங்கள் வாழ்வை மாற்றிக் கொள்வதற்காக அது கடிந்து கொள்ளுதலுக்கும். மூன்றாவதாய் வேதம் சொல்கிறது பதினேழாவது வசனத்திலே சீர் திருத்துதலுக்கும் என்று அங்கே பார்க்கும். அதாவது நம்மை சரி The correcting தேவ பிள்ளைகளே, நம்மை சரி செய்து கொள்வதற்கு, அதை மாற்றிக் கொள்வதற்கு, மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு எல்லா விதமான வழிகளிலும் இருந்து கர்த்தருக்கு, ஏனால் அவர் தமக்கு சித்தமானவைகளை அவர் செய்ய இருக்கிறார் இல்லையா? தமக்கு சித்தமானவைகளை நிறைவேற்றும்படி தேவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகவே அதை சொன்னேன், அதை நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிற ஒரு ஆண்டவர் அவர் செயல்படுகிற பொழுது தேவ பிள்ளைகளே, அவருக்கு உகந்தவர்களாய் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. சகேயுவை குறித்து நான் அடிக்கடி பகிர்ந்து கொள்வேன். சகேயு வழியிலே இயேசுவோடு கூட அவன் பேசின பொழுது தன்னை அவன் மாற்றிக்கொண்டான், தன்னை அவன் சரி செய்து கொண்டான். அங்கே வேதத்திலே அந்த மூன்றாவது பகுதி சொல்கிறது, சீர்திருத்துதலுக்கும். அப்படின்னா குற்றப்படுத்துகிற ஆண்டவர் அல்ல. வார்த்தை நம்மை குற்றப்படுத்துவதற்காய் வரவில்லை, நம்மை தேவ பிள்ளைகளே நம்மை மாற்றுவதற்காய் அது வருகிறது. அந்த வார்த்தை நம்முடைய ஜீவியத்திலே அங்கே சரி செய்யும்படியான ஒரு புதிய நிலைமையை உருவாக்கும்படியாக, இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை இனிமேல் வராதபடிக்கு தேவ பிள்ளைகளே அங்கே கர்த்தர் நமக்காக இந்த ஜீவ வார்த்தைகளை தேவன் அங்கே வைத்திருக்கிறார். நான்காவதாய் வேதம் சொல்கிறது, நீதியை படிப்பிக்குதலுக்கும். பாருங்க, மற்றவர்கள் நமக்கு நீதி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம், மற்றவர்கள் நம்மிடத்திலே நியாயமாய் நடக்க வேண்டும் என்று, மற்றவர்கள் நம்மை ஹர்ட் பண்ணக்கூடாது என்று நினைக்கிறோம், மற்றவர்கள் தம்முடைய வார்த்தையினாலே எங்களை துக்கப்படுத்தக்கூடாது என்று நினைக்கிறோம், மற்றவர்கள் நம்மை கனம் பண்ண வேண்டும் என்று நினைக்கிறோம். வேதம் சொல்கிறது, அதே எதிர்பார்ப்பை தேவ பிள்ளைகளே கர்த்தருடைய பிள்ளைகள் அவர்கள் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும் என்றால் இந்த வசனங்கள் நமக்கு நீதியை கற்பிக்கிறதாய் அது இருக்கு. பாருங்க, நீதியை மற்றவங்களிடத்தில் எதிர்பார்க்கிறோம் இல்லையா? அப்படி என்றால் நாம் அநீதி உள்ளவர்களாய் நடக்காதபடிக்கு. பாருங்க, ஒருவனை நாம் நியாயம் தீர்க்கிற பொழுது, ஒருவனை குறை சொல்லுகிற பொழுது, ஒருவனை குற்றம் சொல்லுகிற பொழுது வேதம் சொல்லுகிறது, முதலாவது உன் கண்ணிலே இருக்கிற துருத்தியை எடுத்து போடு. அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், தேவ பிள்ளை உன்னை ஆராய்ந்து பார். இன்றைக்கு தேவ சித்தத்துக்காய் நீ வாழ்கிறாய், தேவ சித்தம் உன் வாழ்க்கையில நிறைவேற வேண்டும். ஆகவே நீங்கள் மற்றவர்களிடத்திலே எதை நன்மை என்று எதிர்பார்க்கிறீர்களோ அந்த நன்மையை இன்னும் ஒருவர் உங்களிடத்திலே எதிர்பார்ப்பார் என்பதை அங்கே நீங்கள் நினைத்தவர்களாய் தேவ பிள்ளைகளே அந்த நீதியாய் நடக்க, நீதியை நமக்கு படிப்பிக்கும்படியாக வசனம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடைசி அந்த வசனம் எப்படி முடிகிறது தெரியுமா? இவைகள் எல்லாவற்றுக்கும் அது பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது என்று நாம் அங்கே வாசிக்கின்றோம். ஆகவே வசனம் ஆனது இன்றைக்கு தேவ பிள்ளைகளே நமக்காக கிரியைகளை நடப்பிக்கிற தேவனுடைய கிரியைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் தேவனுடைய சித்தத்தை அறிந்தவர்களாய் நாம் கடந்து செல்ல வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆகவேதான் வேதம் சொல்கிறது அந்த பதினாறாவது வசன வசனத்திலே இந்த இத்தனை நான்கு காரியங்களையும் வசனம் செய்வதனுடைய அவசியம் என்னவென்றால், பதினாறாவது வசனம் மீண்டுமாய் வாசிக்கிறேன். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது, தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும்.
பாருங்க, நம்மை ஒரு முழு சரியான மனிதனாய் மாற்றும்படி. இன்றைக்கு நாமெல்லாம் நான் சொல்லிக்கொள்வோம், நான் சரி என்று சொல்லிக்கொள்வோம், நாங்கள் தான் எல்லாவற்றிலும் சரியாய் இருக்கிறோம் என்று சொல்லிக்கொள்வோம். ஆனால் தேவ பிள்ளைகளே, இது தேவனுடைய வார்த்தைக்கு முன்பதாய் நம்மை போட்டு, ஆண்டவரே நான் எல்லா விஷயங்களிலும் நான் சரியானவனாய் தேறினவனாக நான் இருக்கிறேனா? ஆண்டவரே நான் முழுமை பெற்ற ஒரு மனிதனாய் நான் இருக்கிறேனா? ஆண்டவரே மற்றவர்களுக்கு அன்பு செலுத்துவதிலே, மற்றவர்களோடு பழகுவதிலே, மற்றவர்களோடு பேசுவதிலே, ஆண்டவரே மற்றவர்களை பற்றி நான் பேசுகின்ற குறை சொல்லுகிற காரியங்களிலே ஆண்டவரே இவர்கள் எல்லாவற்றையும் விட்டு ஒரு தேறின மனுஷனாய், பாருங்க, தேறினவனாகவும். அடுத்தது வேதம் சொல்லுகிறது, இந்த வசனம் என்ன செய்கிறதுனா, எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாக இருக்கும்படியாகவும். பாருங்க, நம்மை நாமே நல்லவனாக்கி கொள்ள முடியாது. ஒருவேளை நல்லவனை போல நாம் மற்றவர்களுக்கு நன்மையான காரியங்களை செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் வசனத்தின் பார்வையிலே, தேவனுடைய பார்வையிலே எந்த நற்கிரியையும் செய்வதற்கு தகுதியுள்ளவர்களாய் நாங்கள் மாற்றப்பட்டிருக்கிறோமா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்ப இந்த வசனமானது என்ன செய்கிறது? கர்த்தர் நமக்கு எல்லா கிரியையும் நடத்தி வர வேண்டுமாக இருந்தால் இப்படிப்பட்ட ஒரு பாத்திரத்தை கர்த்தர் தேடுகிறார். இப்படிப்பட்ட ஒரு ஜீவியம் உள்ள மனிதனை அவர் தேடுகிறார். சொல்லுகிறோம், அநேக குழப்பங்கள், பிரச்சனைகள். இப்ப நாம் என்ன செய்யணும்? நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்முடைய ஜீவியத்தை நாம் ஆராய்ந்து, ஆண்டவரே நான் எந்த இடத்துல வச வசனத்தை படிக்க படிக்க படிக்க, வார்த்தையை படிக்க படிக்க தேவ பிள்ளைகளே, அந்த வார்த்தை என்ன செய்கிறது? நம்மை மாற்ற ஆரம்பிக்கிறது. இன்றைக்கு மற்றவங்க எனக்கு நன்மை செய்யணும், மற்றவங்க எனக்கு ஆறுதலா இருக்கணும், மற்றவங்க எனக்கு அன்பா இருக்கணும், மற்றவர்கள் எனக்கு எல்லாவற்றையும் என்னை நேசிக்கிறவர்களா இருக்க வேண்டும், அவர்கள் எதுவுமே என்னை குறித்து அவர்கள் தேவையற்ற விதமாய் நடந்துவிடக்கூடாது என்று நினைக்கிறீர்களா? இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையின்படி எப்படி நீங்கள் வாழ்கிறீர்கள் என்று ஆராய்ந்து பாருங்கள். எல்லா இடத்திலும் சமாதானத்தை கொண்டு செல்கிறவர்களா இருக்கிறீர்களா என்று ஆராய்ந்து பாருங்கள். எல்லா இடங்களிலும் தேவ பிள்ளைகளே, தேவனுடைய பிள்ளைகளாய் தேவனுடைய எதை செய்தாலும் கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்காய் செய்கிறவர்களா நீங்கள் இருக்கிறீர்களா என்று ஆராய்ந்து பாருங்கள். இப்ப ஒருவேளை நீங்கள் அந்த பகுதியை நாம் தியானித்த பொழுது கேட்டிருக்க கூடாது, எப்படி எல்லா இடத்திலும் நாங்கள் தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காய் நாங்கள் செய்ய முடியும்? இங்கே வசனம் வேதம் சொல்கிறது, அங்கே வசனம் சொல்கிறது. இந்த வசனம் என்ன செய்யுமா? எல்லா இடத்திலும் தேவ நாமத்தின் மகிமைக்காய் நீங்கள் இருக்கக்கூடியதாக அந்த வசனம் உபதேசிக்கும், கடிந்து கொள்ளும், சீர்திருத்துதலை உண்டாக்கி இருக்கும், நீதியையும் உங்களுக்கு படிப்பித்து எந்த மனுஷனையும் என்ன செய்யுமா? நற்கிரியை செய்ய தகுதியுள்ள மனுஷனாய் அது மாற்றி இருக்கும். அந்த மனுஷன் என்ன செய்வான்? கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்காய் அவனாலே வாழ முடியும். ஆகவே தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு எங்கள் கிரியைகளெல்லாம் எங்களுக்கு நடத்தி வருகிறதற்கு சர்வ வல்லவரே ஆயத்தமாய் இருக்கிறார் என்றால், அந்த சர்வ வல்லவருடைய கிரியை நடப்பிக்கப்படுகிற மனுஷன் எப்படிப்பட்ட ஒரு ஆயத்தமுள்ள மனுஷனாய் நாம் இருக்க வேண்டும். நாம் ஒருவேளை ஈஸியா இலகுவாய் சொல்ல, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், ஆண்டவரே எனக்கு அற்புதம் செய்யும், ஆண்டவரே எனக்கு கிரியை செய்யும் என்றெல்லாம் சொல்லலாம். ஆனால் அந்த இரண்டு பேர் ஜெபம் பண்ண அந்த ஆயக்காரன் பரிசேயனை போல தேவ பிள்ளைகளே மார்பில் அடிச்சு பாவியாகி என்மேல் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் என்று ஜெபிக்கக்கூடிய ஒரு மனிதனாய், ஒரு சகோதரனாய், சகோதரியாய் நம்மை அர்ப்பணித்து தேவ பிள்ளைகளே நாம் தேவ சமூகத்தில் நம்மை ஆராய்ந்து முழுவதுமாய் தேவனிடத்தில் அர்ப்பணித்திருப்போமாக இருந்தால் இந்த நாளில கர்த்தருடைய மகத்துவமான கிரியை எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்கு நடத்தி வருகிற தேவன் அங்கே கிரியை செய்ய தேவன் ஆரம்பிப்பார். இன்றைக்கு தேவனிடத்தில் நம்மை அர்ப்பணிப்போமா? தேவனுடைய மகத்தான கிருபை உங்கள் வாழ்க்கையிலே இடம்பெற கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாரா? ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, ஆச்சரியமான காரியங்களுக்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அதிசயமான காரியங்களை நடப்பிக்கும்படியாய் கர்த்தாவே வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிற நீர் இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த வார்த்தையை வெறும் வாசித்து ஆண்டவரை கடந்து செல்லாதபடிக்கு, ஆண்டவரை வெறும் அந்த வார்த்தையை ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களாய் நாம் நின்று விடாதபடிக்கு, அந்த வார்த்தைக்குள் சென்று அந்த வார்த்தை நமக்குள்ளே கிரியை நடப்பிக்க அனுமதிக்க நீர் உதவி செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த வார்த்தை மூலமாய் கர்த்தாவே ஒரு மேன்மையான வாழ்வுக்குள் கடந்து செல்ல உதவி செய்யும், ஆசீர்வதியும். இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவருடைய வாழ்க்கை, அவருடைய குடும்பம், அவருடைய வீடு, அவருடைய தனிப்பட்ட காரியங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் என் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆம் சகோதரனே சகோதரியே, மீண்டும் ஒரு தேவ வார்த்தையோடு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகின்றோம்.